இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஆனி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். இந்த ஆனி மாதம் முழுவதுமே ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில புதுவிதமான திருப்பங்கள் கண்டிப்பா நிகழப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆனி மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லலாங்க. இனி நீங்க நினைத்து பார்க்காத அளவர்களுக்கு உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து குவிய போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாற்றத்தால் உங்க வாழ்க்கையில என்னென்ன திருப்பங்கள் நிகழப்போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. விசுவாசுவ வருடம் ஜூன் 15ஆம் தேதி முதல் ஜூலை 16ஆம் தேதி வரையிலான இந்த ஆனி மாதத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்கள், கிடைக்கப் போகும் அதிர்ஷ்டங்கள், அதே போல எந்த மாதிரி விஷயங்களில் நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். உத்தராயணத்தின் 6வது மாதம் கடைசி மாதமாக ஆனி மாதத்தை சொல்லலாம். பொதுவாகவே மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களின் மாற்றத்தை வைத்தே கணிக்கலாம். சூரியன் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை வைத்து மாத ராசி பலனை நிர்ணயம் செய்யலாம். இந்த ஆனி மாதத்தில் மேச ராசியில் சுக்கிரனும், மிதுனத்தில் புதன் மற்றும் குரு மற்றும் சூரியன் ஆகிய 3 கிரகங்களும் அமைந்துள்ளன. சிம்மத்தில் பார்க்கும் பொழுது செவ்வாய் மற்றும் கேது கிரகங்கள் இருக்கின்றன. அதே போல கும்ப ராசியில் சனி மற்றும் ராகு கிரகங்கள் உள்ளன. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராகு கேதுவில் எல்லா கிரகங்களும் அடங்கி இருக்கின்றனர். இதனால துலாம் ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த ஆனி மாதத்தில் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமையலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு முழு முயற்சியை போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய காலகட்டமாக மாறலாம். ஜூன் 22ஆம் தேதி புதன் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு போகிறார். அதே போல ஜூன் 29ஆம் தேதி பார்க்கும் பொழுது சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சியாக போகிறார். இந்த ஆனி மாதத்தில் இவை இரண்டும் தாங்க மிக பெரிய கிரக மாற்றமாக அமைகிறது. மற்றபடி பார்க்கும் பொழுது அனைத்து வருட கிரகங்களும் அந்தந்த இடத்தில் மட்டுமே அமைந்திருக்கின்றனர். இந்த ஆனி மாதத்தில் துலாம் ராசினியர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வாங்க இதனை தொடர்ந்து பார்க்கலாம். துலாம் ராசியில சித்திரை, சுவாதி, விசாகம் ஆகிய 3 நட்சத்திரங்கள் 9ஆம் பாதங்களை கொண்டது. அதே போல துலாம் ராசியின் அதிபதி யாருன்னு பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் இருக்கிறார்.
இந்த ஆனி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு வருட கிரகங்களான சனி, ராகு, கேது மற்றும் குரு ஆகியவை நல்ல நிலையில் அமைந்து இருக்கின்றனர். இதனால துலாம் ராசி நேயர்களுக்கு நீங்க நினைத்த காரியங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா அற்புதமாக நடக்கலாம். உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியை பார்ப்பதால் அனைத்து விதமான ஏற்றமும் உங்களுக்கு உண்டாகலாம். அதே போல எந்த மாதிரி விஷயங்களில் இந்த ஆனி மாதம் வெற்றி உங்களை தேடி வரப்போகுது அப்படிங்கிறத தெரிந்துக்கோங்க. ஜூன் 7ஆம் தேதி உங்களுடைய இடத்திலிருந்து சுக்கிரன் உங்களுடைய ராசியை சம சப்தம பார்வையில் பார்க்கிறார். இதனால பார்க்கும் பொழுது குரு பார்வையும் உங்களுக்கு ஏற்படலாம். ஜூன் 29ஆம் தேதி வரையும் இரண்டு சுப கிரகங்களும் உங்களுக்கு அதீத சுபத்துவத்தை கொடுக்க போகிறது. இதனால துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன மாற்றம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் நிலையில் நல்ல ஏற்றம் இதனால உங்களுக்கு உண்டாகலாம். தீர்க்கமான சிந்தனைகள் கூட உங்களுக்கு ஏற்படும். எடுத்த காரியங்கள் அனைத்துமே இதனால உங்களுக்கு வெற்றியாக மாறலாம். அதே போல சுக்கிரன் குருவும் இணைந்து பார்க்கிற இந்த காரணத்தினால் துலாம் ராசி நேயர்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றியாக பார்ப்பீர்கள். அதாவது உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய வெற்றியை நீங்களே இந்த காலகட்டத்தில் கண்கூடாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு வெற்றி உங்க பக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்க நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கலாம். உங்களுடைய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்பு கொண்டதாக அமைகிறது. அதனால துலாம் ராசி நேயர்களுக்கு ரொம்ப நாளா ஏதாவது கனவுகள் ஆசைகள் இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் நீங்க அதை நிச்சயமாக நிறைவேற்றிக் கொள்ளலாம். 9ஆம் இடத்தில் குரு இருப்பதால் துலாம் ராசி நேயர்களுக்கு வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களுக்கு வந்து சேர வேண்டியவை அனைத்துமே தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். தந்தையின் மூலமாக அதீத லாபம் வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த மாதிரி வாய்ப்புகளை நீங்க தக்க சமயத்தில் பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு புத்திசாலித்தனமாக அமையலாம். 9ஆம் இடத்தில் சூரியன், குரு, புதனுடன் சேர்ந்திருக்கிற இந்த காரணத்தினால் அனைத்து விதமான ஏற்றமும் உங்களுக்கு உண்டாகலாம். இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக கண்டிப்பாக இருக்க போகுது. அதே போல 9ஆம் இடத்தில் புதன் ஆட்சி பெற்றிருக்கிறார். குரு மற்றும் சூரியன் 9இல் இருப்பதால் பெரிய விசேஷங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். இதனால பார்த்தீங்கன்னா பாக்கியங்கள் கூட அபரிமிதமாக உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு செல்லும் போது புதிய காரியங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். அதே போல புதிய தொழிலில் அமையக்கூடிய வாய்ப்பு கூட உங்களுக்கு ஏற்படலாம்.
துலாம் ராசிக்கு 5ஆம் இடத்தில் குரு வந்து பார்ப்பதால் புத்திர பிராப்தம் கூட உங்களுக்கு உண்டாகலாம். ஸோ ரொம்ப நாளாக வெயிட் பண்ணக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த பாக்கியம் கண்டிப்பாக இந்த ஆனி மாதம் உங்களுக்கு ஏற்படும். ஜூன் 5ஆம் தேதி உங்களுடைய அதிபதி 5ஆம் இடத்தில் இருக்கிறார். குருவின் பார்வையும் இதனால உங்களுக்கு ஏற்படும். சுக்கிரன் உங்களுடைய ராசியை பார்க்கிற இந்த காரணத்தினால் நல்ல ஏற்றமான ஒரு காலமாக உங்களுக்கு இருக்கலாம். ஜூன் 29ஆம் தேதி 8ஆம் இடத்தில் சுக்கிரன் மறைவதால் செல்வாக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு இதனால அதிகரிக்கும். இதனால நீங்க எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறலாம். அதே போல துலாம் ராசியில இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிக்கும் மாணவர்களுக்கு முன்னேற்றமான ஒரு காலகட்டமாக இந்த ஆனி மாதம் இருக்கலாம். ஜூன் 22ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரையிலான சந்திராஷ்டம காலத்தில் பயணங்கள், புதிய முயற்சிகளை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ துலாம் ராசி நேயர்கள் ஏதாவது ஒரு புதிய முயற்சியை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டம் அதற்கு ஏற்ற காலகட்டம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ கொஞ்ச நாளைக்கு நீங்கள் ஏதாவது செய்யக்கூடிய முயற்சிகளை தள்ளிப்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. அப்படி தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு, தவிர்க்க முடியாத சில விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அதற்கு ஒரு பரிகாரம் செய்துட்டு அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். ஸோ என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலில் துளசி செடியை வாங்கி கொடுப்பது உங்களுக்கு இதனால் நல்லதாக இருக்கலாம். அதாவது உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் அந்த கோவிலுக்கு நீங்கள் துளசி செடியை வாங்கி கொடுப்பது இதற்கு நல்லதுங்க. இதனால நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு கைகூடி அமையலாம். இதனால உங்களுடைய தொழிலில் அபரிமிதமான ஏற்றமும் லாபமும் கண்டிப்பா உங்களுக்கு உண்டாகும். ஸோ முடிந்த அளவுக்கு துலாம் ராசி நேயர்கள் இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கட்டாயம் செய்து பார்க்கலாம். பணவரவு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணவரவு கண்டிப்பா உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய ஒரு வகையில இருக்கலாம். பண வரவுக்கு எந்த ஒரு குறைவுமே இருக்காது. பண ரீதியான கஷ்டங்களும் உங்களுக்கு ஏற்படாது. பண வரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக ஆனி மாதம் உங்களுக்கு இருக்கலாம். பொருளாதாரம் வகையில பார்க்கும் பொழுது நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். கூட்டு தொழிலில் பார்க்கும் பொழுது மிகுந்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கலாம். திருமண யோகம் கூட உங்களுக்கு உண்டாகும். குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமா இந்த ஆனி மாதம் உங்களுக்கு இருக்கலாம். ஸோ துலாம் ராசி நேயர்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி காத்திருந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த ஆனி மாதம் உங்களுக்கு நடக்க போகுது. உங்களுடைய கனவுகள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே ஈடேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆனி மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கலாம். முடிந்த அளவுக்கு இந்த ஆனி மாதத்தை உங்களுக்கு தகுந்தாற்போல் நீங்க பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க.
அதே போல துலாம் ராசி நேர்கள் எந்த தெய்வ வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவது உங்களுக்கு அதிகப்படியான ஒரு அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ முடிந்த அளவுக்கு இந்த தெய்வ வழிபாட்டையும் நீங்கள் செய்து பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான சிறப்பம்சங்கள் நடக்க போகுது, என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களை நீங்கள் கண்கூடா பார்க்க போறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.